காமெடியால் உயர்ந்து குடியால் மாண்ட நடிகர் சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாறு படமாகிறது. மறைந்த நடிகர் ஜே.பி. சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக இயக்க உள்ளதாக குளோபல் ஒன் ஸ்டுடியோ நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த சில நடிகர்கள் விதியின் சூழ்ச்சியால் வீழ்ச்சியடைந்து மாண்டதுண்டு. அப்படி விதியின் வசத்தால் வஞ்சிக்கப்பட்டு உயிரிழந்த நடிகர் தான் ஜே.பி. சந்திரபாபு. நகைச்சுவை நடிகராக திரைப்படங்களில் அறிமுகமாகி பின்னர் இயக்குனர், பின்னணி பாடகர், தயாரிப்பாளர், ஹீரோ என திரையுலகின் உச்சத்தை அடைந்தவர். 1950களிலேயே லட்சத்தில் சம்பளம் வாங்கிய இவரின் திரையுலக வாழ்க்கை மற்றும் அதற்கு அப்பாற்பட்ட சொந்த வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்க குளோபல் ஒன் ஸ்டுடியோ நிறுவனம் முடிவு செய்தது. அதற்கான உரிமையை பெற்றுள்ளதாக தற்போது அறிவித்துள்ளது. சந்திரபாபு யார்? தூத்துக்குடியில் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த இவருடைய உண்மையான பெயர் ஜோசப் பிச்சை. இவருடைய வீட்டில் அனைவரும் பாபு என்றே அழைத்து வந்த நிலையில் இவர் ஒரு சந்திரகுல வம்சத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தன்னுடைய பெயரை சந்திரபாபு என்று மாற்றிக்கொண்டார். விடுதலை போராட்ட வீரரான இவருடைய தந்தை சுதந்திர வீரன் என்கிற பத்திரிகை ஒன்றை நடத்தி வந்தார். இதை எதிர்த்த பிரிட்டிஷிய அரசு சந்திரபாபு குடும்பத்தின் மொத்த சொத்தையும் பறிமுதல் செய்து அவர்களை குடும்பத்தோடு இலங்கை கடத்தியது. எனவே சந்திரபாபு வளர்ந்தது, படித்தது எல்லாம் கொழும்புவில் உள்ள ஒரு கல்லூரியில்தான். பின்னர் சந்திரபாபுவின் குடும்பம் 1943ஆம் ஆண்டு சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். சந்திரபாபு பிரபல பத்திரிகையில் பணியாற்றி வந்தார். சிறுவயதிலிருந்தே நன்கு பாடுவதில் நடிப்பதிலும் ஆர்வமாக இருந்தார். இவர் தன்னுடைய திறமையை நிரூபிக்க திரைப்பட வாய்ப்புகளை தேடத் தொடங்கினார். பல முறை பட வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதால் ஒரு நிலையில் தற்கொலைக்கு முயன்று நீதிபதியிடமே வாதாடி என்னுடைய உணர்வுகளை மனவேதனையும் வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் 1947ஆம் ஆண்டு அமராவதி என்னும் திரைப்படத்தின் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமான சந்திரபாபு பின்னர் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடிக்கும் அளவுக்கு உயர்ந்தார். எம்ஜிஆருக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருந்தார் சந்திரபாபு. எம்ஜிஆரை வைத்து ஒரு படத்தை தயாரிக்க முடிவு செய்த நிலையில் எம்ஜிஆர் அந்த படத்திலிருந்து விலகியதும் இவரின் வீழ்ச்சி காரணம்தான் தற்போது வரை கூறப்படும் கருத்துக்களில் ஒன்றாக உள்ளது. சந்திரபாபு தன்னால் முடிந்தவரை பிறருக்கு கொடுத்து அதில் சந்தோஷம் காண்பவர் சந்திரபாபு. இதன் காரணமாகவே இவரை கடைசி வரை தேங்காய் சீனிவாசன், எம்.எஸ். விஸ்வநாதன் போன்ற பிரபலங்கள் அரவணைத்தனர். ஆசையாக திருமணம் செய்து கொண்ட மனைவியின் தன்னை விட்டு ஒரே நாளில் பிரிந்து போன துயரம் தாங்க முடியாமல் வேதனையின் உச்சத்திற்கு சென்ற சந்திரபாபு திரைப்பட தோல்விகளெல்லாம் துவண்டு குடிக்க அடிமையானார். பின்னர் மஞ்சக்காமாலை காரணமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரை பற்றிய இதுபோன்ற கதைகள் பலருக்கும் தெரிந்தாலும் இவரை பற்றி தெரியாத இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இப்படத்தில் இடம்பெறப் போவதாக கூறப்படுகிறது. இந்த படத்தை எடுக்க ஜே.பி. சந்திரபாபுவின் சகோதரர் ஜவஹரிடம் இருந்து உரிமையை பெற்றுள்ளதாக குளோபல் ஒன் ஸ்டுடியோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதேபோல் எழுத்தாளரும் இயக்குனருமான கே.ஜே. ராஜேஸ்வர் எழுதிய JP the legend of Chandrababu என்கிற நாவலின் உரிமையையும் தயாரிப்பு நிறுவனம் பெற்றுள்ளது. இந்த படத்தில் ஜெகன்மோகன் திரைக்கதை மற்றும் வசனம் எழுத, எழுத்தாளரும் பாடலாசிரியருமான மதன் கார்கி கூடுதல் திரைக்கதை மற்றும் வசனங்கள் எழுத உள்ளனர். மிக பிரம்மாண்டமாக உருவாக உள்ள இந்த திரைப்படத்தின் இயக்குனர், நடிகர்கள் குறித்த தகவல்கள் விரைவில் வெளியாகும் என தெரிகிறது. குளோபல் ஒன் நிறுவனம் இதற்கு முன்பு துல்கர் சல்மான் நடிப்பில் வெளியான he Sinamika, Raman தேடிய சீதை உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்துள்ளது. கடைசியாக ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் வெளியான கோலி சோடா தி ரைசிங் என்கிற வெப் தொடரை தயாரித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.